அன்புக்குரிய உறவுகளே, முக்கியமாக இப்போ நான் சில விஷயங்கள்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். யாரோ இப்போ நான் என்ன சொல்கிறது, அக்கம் பக்கம் இல்லைன்னா வேற எங்காவது கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பேச்சு, என்னுடைய சில விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி மனோநிலையாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அது உங்களுடைய மாற்றத்துக்கும் அது பயன்படும்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ போன வீடியோவில் வந்து நான் வந்து புத்தகங்களை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தேன் இல்லையா, எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி. நான் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த புஸ்தகத்தை வந்து தினமும் ஒரு மந்திரம். ஆனால் எனக்கு எப்போ மனசுக்கு தான் தோணுதோ அப்போ மட்டும் நான் இதில் ஏதோ ஒரு மந்திரங்கள் படிக்கிற பழக்கம் இருக்குது, சரிங்களா? அப்போ இது ஏதாவது ஒன்று படிச்சுக்குவேன். அப்புறம் ரெண்டாவது, எனக்கும் வயசு, எனக்கும் ஆசாபாசங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி படிக்கிறதுக்கு மதன காமராஜன், இதில் தான் கூடு விட்டு கூடு பாயிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் படிச்சுக்குவேன். என்ன சொல்கிறது, ஒரு உடல் ரீதியாக சொல்ல வந்தீங்க, எங்கே இப்போ புக்கை தூக்கிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நல்லா சொல்லட்டுமா, ஒரு நோயை பற்றி நிறைய சொல்லணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அதில் சிலதெல்லாம் கலந்து வரும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதிலிருந்து நான் நிறைய விஷயங்களை எடுத்து வந்து நிறைய சின்ன சின்ன கட்டுரை பாகங்கள் எல்லாம் அது வந்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கலந்து நான் எழுதியிருப்பேன். என்ன மாதிரினா ஒரு விஷயத்த ரசனையோடு அவங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதுலேருந்து நான் எழுதியிருப்பேன். ரெண்டாவது, கட்டுரைகளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திருப்பூர் குமரனுடைய இது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு மனசுக்குள்ள அவரை பற்றி ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ என் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் எனக்கு ஒரு உறவினர்கள் மாதிரி யாரோ ஒருத்தர் எனக்கு ஒருத்தங்க பக்கத்தில் ஒரு தோழமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை பற்றி புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த திருப்பூர் குமரனை பற்றி படிக்கும்போது எனக்கு வந்து அவர் என் பக்கத்தில் இருந்த மாதிரி அவருடைய இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் சொல்லிக்க வேண்டாம். இந்த சொல்கிறோம்ல, இந்த நான் வடிவேலுக்கு நரம்பெல்லாம் புடைச்சதுன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்படியெல்லாம் ஓவரால் இல்லை. ஒரு விஷயத்த எவ்வளவு ஆழமாக எடுத்துக்கிட்டா அதை விடாப்புடியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு இது ஒரு சின்ன இது. ஆனால் இந்த கதைகளாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் அவங்க நுழைச்சி தான் நம்மளுக்கு ஒரு கதையாக இந்த பாத்திரங்களை நம்ம மனசில் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அப்படிங்கிற ஒரு விதையை வந்து விதைக்குது, சரிங்களா? கந்த புராணம். பட் இதில் எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. சிலதெல்லாம் படித்து பிடிச்சி இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் இப்போது சமீபமாக இவர் யார், நம்ம சீமான் வந்து முருகரை பற்றி சிலதெல்லாம் சொன்னார்ல. அப்போ இது நான் வந்து மும்முரமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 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 சில கட்டங்கள் நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவருடைய சில வீடியோஸு இதெல்லாம் கேட்கறது பிடிக்கிறதுன்னு இதெல்லாம் கொஞ்சம் மாறும்போது எனக்கு சமீபமாக தான், ஏன்னா இது கொஞ்சம் லேட்டாக தான் நான் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் சில கருத்துக்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. பட் எது ட்ரூ அப்படிங்கிறத நான் வந்து நிறையா விஷயங்களை படித்து இதில் பற்றி இருக்கக்கூடிய விளக்கங்கள்லாம் பார்த்துட்ருக்குறேன். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து உடம்பு சரியில்லைங்கிறதுனால பெருசாக எடுக்கிறது இல்லை. பாருங்கள், அவ்வளோவுமே டஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் நான் கவனிக்காமலாம் இருக்கவே மாட்டேன், சரிங்களா? அது பையனோட ரூமில் இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று பண்ணணும்னு போனால் அவன் வந்துட்டு எதுக்கு ரூமுக்குள்ளே வந்தேன், எதுக்கு ரூமுக்குள்ளே வந்தேன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லுவான். அதனால் நான் அதுக்கு போவே இல்லை. சரி நீயாவது பார்த்து பத்திரமா எடுத்து வைடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள் இப்போ எப்படி வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்ததுனால தெரிஞ்சுது. சரியா? அப்போ அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய சில கதை விஷயங்கள், இதில் வந்து தேவயானி கையில் ஒரு மலர் இருக்கு இல்லையா, அந்த மலரை பற்றியெல்லாம் கூட டீட்டெயில் இதில் போட்டிருக்காங்க, சரிங்களா? அதனால எனக்கு இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். மெயினாக நான் ரொம்ப ரொம்ப முழுசாக படிச்சிடணும், முழுசாக படிச்சிருவேன், நான் அப்படி படிச்சிருவேன் இப்படி படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வாங்கினேன் 2 கல்கண்டு, 2 வைர கற்கண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த 2 வைர கற்கண்டுக்கு தான் வந்து என்னுடைய வீட்டில் ரொம்ப பத்திரமாகவும் பொக்கிஷமாகவும், யார் வீட்டில் எத்தனை பேர்த்து வீட்டில் நம்ம தமிழ் சார்ந்து இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் கதையெல்லாம் அடிக்கிறவங்க வீட்லையெல்லாம் நான் போய் பார்த்தாச்சு. அது அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் அவங்க ஏதோ ஒரு பாயிண்ட்டு எதுலேயோ இருந்து காப்பி பண்ணி தான் எடுக்கிறாங்கங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் இந்த வைரத்தை வந்து என்னால் இன்னும் முழுமையாக படித்து முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். என்னென்னா நான் டெய்லியும் அதுக்குன்னே நான் வேலை செஞ்சால் மட்டும்தான், அப்படியே இந்த புக் எடுத்து நான் உட்காரணும்னு நினச்சாலும் கூடி தூக்கத்தை தவிர நம்மளுக்கு அடுத்து எதுவும் வர்றதில்லை. ஆனால் கார் புக் எடுக்காமல் உட்காந்தோம்னா 3 படம் என்ன 4 படமே பார்த்துடலாம், அந்த மாதிரி வரும். பட் நான் டிவி பார்க்குற ஆள் கிடையாது, ஏன்னா எங்கள் வீட்டில் டிவி சும்மா தான் கிடக்கு, சரியா? அப்போ எனக்கு இந்த 2 வைர கற்கண்டு, சரிங்களா? அடுத்தது நான் வாங்கியிருக்கிற விஷயம், ஏன்னா இதுலெல்லாம் வந்து படித்தா மட்டும் பத்தாது, ஒரு சில சில தமிழ் சார்ந்து படித்தவங்களோட கைடன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இது கொஞ்சம் பின்னி பிணையும் போது தான் அதில் நம்மளுக்கு வந்து இதனுடைய நயங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? சரி, அடுத்தது எங்கள் அப்பன் சிவனாண்டி. ஓகே, சிவனுடைய புராணம் வாங்கிட்டு வந்து படிக்க, இன்னும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் இருக்குது, சரிங்களா? அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சுருக்கேன். ரெண்டாவது இருக்குது ஏன்னா எல்லாமே ஒரு நாளில் தீந்துற விஷயங்கள் கிடையாது. என்னுடைய ஆர்வங்களாகட்டும் என்னுடைய செய்கைகளாகட்டும், சும்மா இவங்க சொல்கிறாங்க என்னமோ கதையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கதையடிக்கிறவங்க தான் நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் அதுவும் கூட சில பேர் சுவாரஸ்யமாக அடிக்கிறாங்க, நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. யாரையும் குறை சொல்கிற இடத்துல எல்லாம் நாம் இல்லை, நம்மளை கரெக்டாக வச்சுக்கிட்டா போதும். ஓகேவா? இது வந்து சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தில் வந்து எனக்கு சுத்தமாகவே நான் சொல்கிறேன் பாருங்கள், சுந்தரகாண்டத்தில் எப்படி படிக்கணும், இல்லை இது என்ன ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு ரெண்டாக அளவளவாக அளவளவாக படித்து படித்து பார்த்து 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 ஓரளவு அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எனக்கு நிறைய விஷயங்கள் கதையாக சொல்கிறதுங்கிறத விட படித்து நான் புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. கதையை கேட்டுருவேன், கதையை கேட்டாலும் எனக்கு அந்த படித்து அதனுடைய முழு விவரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அதில் இருக்கக்கூடிய எது வந்து எக்ஸ்ட்ரா பிட்டாக போட்டிருக்கிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதில் மாதிரி படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சரிங்களா? அடேங்கப்பா, இது சொல்லவே வேண்டாம். விக்ரமாதித்தன், நீங்கள் லட்சம் தடவை விக்ரமாதித்தன் கதையை வந்து நீங்கள் ரேடியோவில் கேட்டாலும் சரி, அல்லது ஒரு வீடியோவில் பார்த்தாலும் சரி, ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த புத்தகத்தை படிக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுலேயுமே இருக்காது. எந்த ஒரு விஷயமே இப்போ குதிரை பொதுவாக அந்த நம்ம இதில் என்ன சொல்லுவோம், ரேடியோவில் கேட்கும்போது வாயிலினாலும் சொல்லுவாங்க குதிரை சும்மா தக்கட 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 தக்கடன்னு ஓடிச்சு அப்படிம்பாங்க. அது கேட்கும்போது ஒரு நயம், அது ஒரு விதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கும்போது குதிரை ஓடுற சவுண்டு அப்படியே மேட்ச் பண்ணி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த கதைகளை படிக்கும்போது உங்கள் கண்ணு முன்னாடி அப்படி ஒரிஜினலாக குதிரை ஓடும், இந்த கதைகளை படிக்கும்போது இருக்கக்கூடியது. அதே மாதிரி இவங்க வந்து எந்தெந்த இடத்துல எவ்வளோ நுட்பமான வேண்டுதல்கள் வைக்கிறாங்க, எவ்வளோ நுட்பமாக அறிவாக அண்ணனும் தம்பியும் அந்த கரெக்டான ஒரு ஆட்சி பீடத்தை பிடிக்கிறாங்க. 6 மாதத்துக்கு காடாளணும், 6 மாதத்துக்கு நாடாளணுங்கிற மாதிரி எப்படி இவங்க ஒரே இடத்துல ரெண்டு பேருமே வசிக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த விக்ரமாதித்தனில் பார்க்கலாம். விக்ரமாதித்தனில் வந்து பெரும்பாலும் கதைக்குள்ள கதை, கதைக்குள்ள கதை, கதைக்குள்ள கதைன்னு பயங்கரமாக போகும். அங்கே இருக்கிற சின்ன சின்ன துரும்புகள் கூட பேசும். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேசுச்சுன்னா அந்த செகண்ட் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆனால் இதை நீங்கள் படிக்கும்போது பேசுனது அப்படியே லயமாக காதுக்கு பக்கத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே நடக்கிற சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள்லாம் படிக்கும்போது அதில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ள அவங்கள படிக்க சொல்லும்போது இது படிக்க சொன்னால் போதும். ரொம்பவுமே சிறு வயசில் படிக்க வேண்டிய புத்தகம் இல்லை. கதைகளை மட்டும் நீங்கள் வடிகட்டி என்ன தேவையோ அந்த மாதிரி ரசனையான கதைகளை மட்டும் சொல்லிக்கலாமே தவிர ஒரு ஒரு 15 வயசு எல்லாம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த கதையை வந்து சூப்பராக படிக்கலாம். படித்து இதில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறது, எப்போவோ நீங்கள் கண்டுபிடிச்சி வர போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே இவங்க அறிவுபூர்வமாக மூளை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம். சரியா? எனக்கு என்ன கருத்து, அது சார்ந்து என்ன தோணுதோ அதை அந்த புத்தகத்தின் வடிவாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? பொதுவாக புத்தகத்தை படிக்க வச்சாங்க, பொதுவாக சொல்லுவாங்க, இருங்க சொல்லுவாங்க, ஐயோ இவங்க வந்து பெரிய சனம், அதாவது இவங்களாம் பெரியவங்க, இவங்க வந்து ஐயரு ஐயங்காரு, அவங்க இவங்க அவியெல்லாம் தான் நல்லா படிப்பாங்க, அவியெல்லாம் தான் புத்தகத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க அப்படின்னு எல்லாம் கதை கதையாக சொல்லுவாங்க. இந்த சாமி புத்தகம் அப்படி இப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முக்கால்வாசி அவங்கள தான் சொல்லுவாங்க. கிடையாதுங்க, இது நமக்காக, என்ன சொல்றது, நம்ம தமிழர்களுக்காக சில விஷயங்களால கிடைக்கப்பட்ட பெரிய பொக்கிஷங்கள். சரிங்களா? அதை வந்து அவங்க அந்த சமஸ்கிருதத்தின் வழியா படிச்சிருக்கலாமான்னு என்னமோ, ஆனால் அது அவங்களுக்கு மட்டும் சொந்தமாக்கப்பட்டதில்லை. எல்லாம் இப்போ நிறையா கொலாப்ஸ் தான் இது. அதை பற்றியெல்லாம் டீட்டெயில் பேசினா அது தேவையில்லாத டாப்பிக்காக போயிடும். சரிங்களா? அதனால அதை விட்டுருவோம். இப்போ நம்ம என்ன, எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கக்கூடியது உங்களோட கலந்துக்கிறேன். அடுத்து என் மகளுக்கு ஸ்கூலுக்கு அப்போ தான் போகிறா. என் மகள் எல்கேஜியா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போய் இது பண்ணப்போ என் மக முதல் இந்த புஸ்தகத்தை வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இது சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து பரிசாக கொடுத்த புத்தகம் இது. அதை வாங்கிட்டு அப்பப்போ ஒரு நேரம் எடுத்து எங்கள் பொண்ணு அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு படுத்துக்கும். எழுத்தெல்லாம் தெரியாது, எழுதவெல்லாம் தெரியாது, எதுவுமே படிக்கவெல்லாம் தெரியாது. அம்மா எனக்கு தாம்மா கொடுத்துருக்காங்க கொண்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு அப்படி படுத்துக்குவா. அன்னைக்கு இந்த முகம் கொண்ட கிருஷ்ணரை அவன் மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டது தான் இன்றைக்கும் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாள். ஏன்னா ஒவ்வொருத்தர் மனசுல எல்லாருமே இடம் பிடிச்சிட முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான். சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயத்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த ஒரு சில விஷயங்கள்ல நான் தேடிய சந்தோஷங்கள் இதில் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கார் வாங்காதீங்க, பங்களா வாங்காதீங்க, நீங்கள் வசதியை பற்றி யோசிக்காதீங்க, நாளைக்கு இன்று இருப்போர் நாளை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து அப்படி சொல்ல கிடையாது. நிறையா பேர் தப்பாக புரிஞ்சு தப்பாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்வாதாரத்துக்கு யாருங்க பணம் இல்லாமல் வாழ்ந்துடுறாங்க?
இந்த உடல் அழிஞ்சு போகிற உடல் தான். ஆனால் இந்த உடல் வந்து பூமியில் வாழ்கிற வரைக்குமே பணம், காசு, சொத்து, சுகம், அதை தாண்டி பந்தங்கள் எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கக்கூடியது தான். சரிங்களா? இது சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் இருக்குதுங்கிறதுக்காக உங்களுடைய ஆணவத்தினாலேயோ அல்லது உங்களுடைய அதிகாரத்தின் பேச்சினாலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தவறான நோக்கத்தினாலேயோ, சரிங்களா? இன்னும் இது மீதி இருக்கு, நான் சொல்கிறேன்.